அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் எம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சீர் பெற்றுவிட்டால் உங்கள் உடல் முழுவதும் சீர் பெற்றுவிடும், அது சீர் குலைந்து விட்டால் உங்கள் உடல் முழுவதும் சீர் குலைந்துவிடும், அதுதான் இதயம் என்று கூறினார்கள். அப்போது நம்மளுடைய உள்ளத்தை ஷைத்தான் வழிகெடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஷைத்தான் இறைவனுக்கு மிக பகிரங்க எதிரியாகவும் மனிதனுக்கு மிக பகிரங்க எதிரியாகவும் உள்ளான். எனவே நம்மளுடைய கல்வை அல்லாஹ்விடத்தில் அதிகதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறியுள்ளான், அல்லாஹ் ரப்பனா லாத்துசி குலுபனா பகுதி ஹதைத்தனா வ ஹப்லனா மில்லதன் மில்லதுன்க ரஹ்மான் இன்னக அன்தல் வஹாப் யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலாதீனி. எங்கள் உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்களை மார்க்கத்தில் நிலைபெறச் செய்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.